சிவபெருமானுடைய அறுபத்தி நான்கு திருக்கோலங்களில் முதலாவதும் முதன்மையானதுமான லிங்கமூர்த்தியின் லிங்க வடிவத்திற்கான விளக்கம் என்னவென்று வேதங்களும் புராணங்களும் சொல்கிறதென்றால், நம் உடம்பில் உள்ள உறுப்புகளைப் போல மெய், வாய், கண், மூக்கு, செவி என எதுவும் இல்லாது மனம், சொல், செயல் என மனித உணர்விற்கு அப்பாற்பட்ட சக்தியாக உருவமற்ற நிறமற்ற பற்பல குணங்கள் கொண்ட ஈரேழு உலகத்தையும் தோன்ற அழிக்க காரணமாய் இருப்பது. இதையே உலகத்தின் ஜீவராசிகளை இயக்கும் சக்தி எனவும் சொல்கிறது. உருவம் உள்ள உருவமற்ற என சகல நிற்கல நிலை கொண்டதையே லிங்க வடிவம் என்கிறோம். சிவலிங்கத்தின் உருண்டையான பகுதி ருத்ரபாகம் என்றும், பீடத்தின் கீழே உள்ள நான்கு மூலையும் பிரம்மபாகம் என்றும், பீடத்தையும் உருண்டையான பகுதியையும் இணைக்கும் எட்டு மூலைகள் கொண்ட பாகம் திருமால் பாகம் என்றும் சொல்லப்படுகிறது. இதில் ருத்ரபாகம் ஆணை குறிக்கும், திருமால் பாகம் பெண்ணை குறிக்கும், பிரம்ம பாகம் பேடுவை குறிக்கும். இத்தகைய சிறப்பு பெற்ற லிங்கத்தை பற்றி மயிலாடுதுறை அருகே உள்ள இடைமருதூர் எனும் ஊரில் சிவபெருமான் தானே லிங்கம் அமைத்து தானே பூஜித்து பூஜைக்குரிய வழிமுறைகளையும் வகுத்தும் தந்துள்ளார். இங்கு காவிரி நதி வில்வத்தால் சிவனை பூஜித்தால் நம்மிடமுள்ள மும்மலங்களை அகற்றும் வல்லமையுடையவர் இவர். பிரம்மகத்தி தோஷ பரிகார தலமாகும். வில்வார்ச்சனையும் தயிர் அன்ன நைவேத்தியமும் செய்தால் மூளை, மனம் சம்பந்தப்பட்டவை தீரும், அக உடல் தூய்மையடையும்.